Welcome to Tamil kaaviyam.
அவள் கண்கள் கோபத்தில் மின்னலென வெட்டின. தோல்வியா? இன்னும் முழுமையாக வளராத ஒரு சிறுவனை காயப்படுத்துவது உனக்கு அத்தனை கடினமானதா? இதை கூறவா இவ்வளவு பெருமையுடன் இங்கே வந்தாய் என்று சீறினாள். இல்லை இளவரசி, அவன் சாதாரணமானவன் அல்ல. அவன் வேகம் என்று அவன் இழுக்க, நிறுத்து என்று குறுக்கிட்டாள். அபிமன்யு உன்னை பார்த்தானா? உண்மையை சொல். அவன் உன் அடையாளத்தை கண்டுபிடித்து விட்டானா என கேட்டாள். அந்த முகமுடி மனிதன் வேகமாக பதிலளித்தான். இல்லை, நான் என் முகமுடியை அணிந்திருந்தேன். அவனால் என்னை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றான். அந்த பெண் ஒரு பெருமூச்சு விட்டாள். ஆனால் அவள் முகத்தில் இருந்த கடுமை குறையவில்லை. அவள் வாசலை நோக்கி கையை நீட்டினாள். இனி ஒரு நொடிக்கூட என் கண் முன்னால் நிற்காதே. உன் பலவீனங்கள் என் திட்டங்களை சிதைத்துவிடும் போல. இப்போதே வெளியேறு என்று ஆணையிட்டாள். அவன் நிழலோடு நிழலாக மறைந்தான். அந்த பெண் வேறு யாரும் அல்ல, சந்திரபுரி பேரரசின் இளவரசி சசிரேகாதான். புத்திசாலி, இரக்கமற்றவள், லட்சிய வெறி கொண்ட அவள்தான் அபிமன்யுவை தாக்க திட்டம் தீட்டியது. ஆனால் அது தோல்வியடைந்தது. அது அவளை கோபம் கொள்ள வைத்தது. அந்த அறையில் தனிமையில் நின்ற சசிரேகா ஜன்னல் வழியாக தெரியும் நிலவை பார்த்தாள். அவள் கண்கள் ஒரு வேட்டை மிருகத்தைப் போல கூர்மையடைந்தன. சந்திரபுரி என் காலடியில் விழ வேண்டும். அதற்காக நான் யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பேன். அபிமன்யு, நீ எனக்கு ஒரு தடையல்ல, ஒரு படிக்கட்டு. நீ உயிரோடு இருப்பது என்றைக்குமே எனக்கு ஆபத்துதான். ஒன்று, நீ எனக்காக ஆதரவாக இருக்க வேண்டும், அல்லது மண்ணிற்குள் இருக்க வேண்டும் என்று தனக்குள் வஞ்சகமாக முணுமுணுத்தாள். மறுபுறம் அபிமன்யு தான் கேட்ட செய்திகளால் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தான். தாமா பேசிக் கொண்டிருந்த போது அபிமன்யுவின் மனம் கடந்த காலத்திற்கு சென்றது. இந்திரபுரியில் மூதாதையர் குகைக்குள் அவன் கண்டுபிடித்த அந்த ரகசியம், ஒளிரும் நீலத்தாமரை ஆற்றலுக்குள் மறைந்திருந்த ஒரு மர்மமான வித்தையைப் பற்றிய நினைவு அவனுக்கு வந்தது. அவன் அதைப் பற்றி தாமாவிடம் சொல்ல வாயெடுத்தான். ஆனால் அபிமன்யுவின் கவனம் சிதறியிருப்பதை தாமா கவனித்து விட்டார். தாமா அவனை பார்த்து, அபிமன்யு, எதையோ சொல்ல வருகிறாய், ஆனால் தயங்குகிறாய். சொல், என்ன நடந்தது என்று கேட்டார். அபிமன்யு நிமிர்ந்து உட்கார்ந்தான். மன்னித்து விடுங்கள் ஆச்சாரியரே, இன்று நடந்த ஒரு சம்பவம் என் மனதை உறுத்திக் கொண்டே இருக்கிறது என்றா. என்ன நடந்தது? இன்று நான் ஆலோசனை கூட்டத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு சக்தி வாய்ந்த நபரைக் கண்டேன். அவன் தன் ஒளியை மறைத்திருந்தான். நான் அவனை கவனிக்கவில்லை. அவன் என்னை தாக்க முயன்றான். நான் அதை தடுத்தேன். ஆனால் என்னால் அவன் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவனுடைய சக்தியையும் அடையாளம் காண முடியவில்லை என்றான். அதைக் கேட்டவுடன் தாமா யோசித்தார். அவர் கண்கள் விரிந்தது. சந்திரபுரியில் உன்னை தாக்கினார்களா? நீ ருத்ரன் உருவத்தில் சுற்றித் திரியும் போது உன்னை யார் தாக்கப் போகிறார்கள்? நீ ருத்ரன் அல்ல, அபிமன்யு என்ற விஷயம் வெகு சிலருக்குத்தான் தெரியும். அப்படி இருக்கையில் ருத்ரனை யார் தாக்க துணிந்தது என்று யோசித்தார். எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது ஒரு நிழல் போல வந்தது.
தாக்கிவிட்டு சென்றது. ஒருவேளை பிரம்மையா? அது பிரம்மையாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது அபிமன்யு. நான் உன்னை கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தேன். உனக்கு அருகில் ஒரு பவித்ரோதய வீரன் வந்திருந்தால் என் உள்ளுணர்வு அதை கண்டுபிடித்திருக்கும். உண்மையான ஆபத்து நெருங்கி இருந்தால் அது எனக்கு தெரிந்திருக்கும். ஆனால் என்று தாமா யோசிக்க ஆரம்பித்தார். ஒருவேளை அந்த நபரின் சக்தி என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருந்தால், ஒருவேளை அவர்கள் துவாரகர் குழுவின் புதையலுக்காக வந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவர்கள் ஏன் உன்னை தாக்க வேண்டும் என்று யோசித்தார். பின்னர் அவர் தீர்க்கமான பார்வையுடன் அபிமன்யுவை பார்த்து, நிலைமை மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. நீ இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் அதன் பிறகு உயிர் பிழைப்பது கடினம். பெரும் சக்தி வாய்ந்தவர்கள் ஒருபோதும் அவமானத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அடைய நினைப்பதை உன்னை போன்ற ஒருவன் கைப்பற்றினால் அது அவர்களது கௌரவத்திற்கு ஏற்பட்ட இழுக்காக கருதுவார்கள். அந்த அவமானத்தை துடைக்க அவர்கள் உன்னை கொல்ல துணிவார்கள் என்றார். அபிமன்யு தீவிரமான முகத்துடன், அவர்கள் யார் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மீண்டும் வந்தால் நான் அப்படியே விடமாட்டேன் என்றார். தாமா கண்டித்தார். வீரம் மட்டும் போதாது அபிமன்யு. அவர்களுக்கு நீ யார் என்பதை பற்றி கவலை இல்லை. ஒரு பவித்ரோதய வீரனை எதிர்த்து போரிட நீ இன்னும் தயாராக இல்லை. அது தற்கொலைக்கு சமம். தாமா தனது நடுக்கம் கொண்ட கைகளை வெறுப்புடன் பார்த்தார். ஒரு காலத்தில் மலைகளையே அசைத்த கைகள் இவை. இன்று ஒரு குவளை நீரை தூக்கக்கூட திணறுகின்றன. அபிமன்யு, உனக்கு திறமை இருக்கிறது. என் வாழ்நாளே நான் உன்னைப் போல யாரையும் பார்த்ததில்லை. அதனால்தான் சொல்கிறேன், உன்னை விட உயர்ந்த எதிரிக்கு குறி வைக்காதே. அது உன்னை சிக்கலில் தள்ளிவிடும் என்றார். அபிமன்யு அமைதியாக இருந்தான். தாமா கவலையுடன் அவனை ஆராய்ந்தார். அப்போது திடீரென அபிமன்யுவின் முகம் தீவிரமானது. ஆச்சாரியரே, என்னிடம் ஒரு வழி இருக்கிறது என்றார். தாமா அவனை பார்த்து, சொல், இந்த தந்திரக்கார மூளையில் என்ன ஓடுகிறது என்று. அபிமன்யு நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்களில் தன்னம்பிக்கை திரும்பியது. மூன்று குலத் தலைவர்களின் முடிவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஆகாசர் குலத்தின் தலைவனாக பொறுப்பேற்கிறேன். தலைவர் சிவமாதவரும் அதைத்தான் விரும்புவார். நீங்களும் அதைத்தானே விரும்புகிறீர்கள். பின்னர் இந்த மர்ம மனிதன் என்னை எதிர்க்கும் வீரர்கள் என அனைவரையும் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றா. தாமா அவனை பார்த்து, நீ என்ன செய்ய போகிறாய் என்று உனக்கு புரிகிறதா? இது விளையாட்டு அல்ல. தலைவர் சிவமாதவர் ஒரு பவித்ரோதய வீரருக்கு இணையானவராக இருக்கலாம். அவருடன் இருக்கும் அந்த மர்ம மிருகமும் அதே அளவு சக்தி கொண்டதாக இருக்கலாம். ஆனால் உனக்காக அவர்கள் ஒரு போரை தொடங்குவார்களா?
சமீபத்தில் தங்கள் குழுவில் சேர்ந்த ஒரு சிறுவனுக்காக அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைப்பார்களா என்று கேட்டார். ஆனால் அபிமன்யு மெலிதாக சிரித்துக் கொண்டே எழுந்தார். நீங்கள் அதிகம் கவலைப்படுகிறீர்கள் ஆச்சாரியரே. இது அரசியல். இங்கே தனி ஒருவனாக நின்று எதையும் வென்றுவிட முடியாது. எனக்கு ஒரு படைபலம் தேவை. நீங்கள் இப்போது ஓய்வெடுங்கள். உங்கள் உடல்நிலை தேர வேண்டும். நான் மகாவஜ்ர சக்தி போட்டியில் பங்கேற்க செல்லும் போது நீங்கள்தான் நம் குழுவை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். வத்சலா ஏற்கனவே அபிமன்யுவிடம் விதிகளையும் சட்டங்களையும் விளக்கியிருந்தார். அவன் ஆகாச சேனையின் தலைவனானால் அவனுக்கு அந்தஸ்து கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், ஒரு அடித்தளம் அமையும். மேலும் சந்திரபுரியின் 5 குலங்களுக்கும் வெளியே இருந்து ஏதேனும் ஆபத்து வந்தால் பண்டைய ஒப்பந்தத்தின்படி அவர்கள் ஒன்றிணைய வேண்டும். அபிமன்யு தனியாக இருக்க மாட்டான். ஒற்றுமையில் பாதுகாப்பு இருந்தது. முன்பு அந்த வாய்ப்பை நிராகரித்ததற்காக அவன் வருந்தினான். ஆனால் விதி அவனுக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்கியிருந்தது. அந்த தருணத்தில் இளவரசி சசிரேகா தாமாவின் அறையை நெருங்கினாள். அவள் காலடிகள் சத்தமின்றி இருந்தன. கண்கள் கணக்கீடுகளுடன் கூர்மையாக இருந்தன. அவள் வாசலில் ஒரு கணம் நின்று ஆழமாக மூச்சுவிட்டு உள்ளே நுழைந்தாள். அபிமன்யுவும் தாமாவும் நிமிர்ந்து பார்த்தனர். அபிமன்யு கண்களை சுருக்கினான். அவன் குரல் கடினமானது. இளவரசி சசிரேகா, நீங்கள் ஏன் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டா. அவள் இனிமையாக புன்னகைத்தாள். ஓ, ஒரு பெண்ணிடம் இப்படித்தான் பேசுவீர்களா? உங்களுக்கு உதவிய பெண்ணிடம் கூட இப்படித்தான் நடந்து கொள்வீர்களா? இந்திரபுரி வீரர்களுக்கு பண்பாடு தெரியும் என்று நினைத்தேன். குறைந்தபட்சம் ஒரு விருந்தினரை எப்படி வரவேற்பது என்றாவது கற்றுக்கொண்டிருக்கலாம் என்றார். அவள் வார்த்தைகள் தாமாவை நோக்கி இருந்தாலும் அவள் கண்கள் அபிமன்யுவை விட்டு விலகவில்லை. அவள் பார்ப்பதற்கு கண்ணை பறிக்கும் அழகோடு இருந்தாள். காற்றில் மிதக்கும் வெண்ணிற ஆடையில் எதிராளியின் கோபத்தை தணித்து குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அவள் தோற்றம் இருந்தது. மூத்தவர் தாமாவால் கூட தனது ஆச்சரியத்தை மறைக்க முடியவில்லை. தாமா லேசாக தலை வணங்கினார். அவனை மன்னியுங்கள் என்றார். அவனுக்கு பயிற்சியைத் தவிர வேறு எதுவும் தெரியாது. அபிமன்யு கோபம் குறையாத தொனியில், நீங்கள் எனக்கு உதவினீர்கள் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் அந்த தங்கையாளியை பற்றி எனக்கு எச்சரிக்கவில்லை. மூத்தவர்களான பெருவழுதி மற்றும் குணசேகரனை பற்றியும் நீங்கள் எதையும் கூறவில்லை. ஒருவேளை நீங்கள் முன்னரே எச்சரித்திருந்தால் என் குரு இன்று இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டார். உங்கள் உதவி பாதி கிணற்றை தாண்டிய கதைதான். சசிரேகா தலையை சாய்த்து அர்த்தம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புன்னகையை உதிர்த்தாள். அவள் அலட்சியமாக பதிலளித்தாள். நான் உங்களை அங்கே அழைத்து செல்லாவிட்டால் உங்களால் இந்த கஜசூர நிலையை எட்டியிருக்க முடியுமா? அபிமன்யு, வலிமை என்பது எப்போதும் ஒரு தியாகத்தை கோரும். உங்கள் வளர்ச்சியின் விலையாக சில காயங்கள் ஏற்பட்டால் அதற்கு நீங்கள் நன்றிதான் சொல்ல வேண்டும் என்றார். நான் உங்கள் குருவுக்கு உதவவே வந்தேன். ஆனால் உங்களுக்கு உதவி தேவையில்லை என்பதால் நான் செல்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்ப முடிவெடுத்தார். அவள் கைகள் கதவை தொட்டபோது அபிமன்யு அவளை பார்த்து, நில்லுங்கள் என்றான்.
வந்துவிட்டாய், சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு செல் என்றான். சசிரேகா திரும்பினாள். அவள் கண்களில் புன்னகை தோன்றியது. நீங்கள் தேடும் மூலிகைகளில் ஒன்று எங்கே வளர்கிறது என்று எனக்கு தெரியும். உன் குருவின் உயிரை காப்பாற்ற தேவையான அந்த மூலிகை நீராவிக்கனி. அது நச்சுப்பனி பள்ளத்தாக்கில் வளர்கிறது. நச்சுப்பனி பள்ளத்தாக்கா? ஆமாம், அங்கே ஒரு இரட்டைத்தலை கொண்ட தெய்வீக பாம்பு அதை பாதுகாக்கிறது. அதன் விஷம் உடலையும் ஆன்மாவையும் ஒரே நேரத்தில் எரிக்கும் வல்லமை கொண்டது. நான் அதை எதிர்கொண்ட போது மயிரிழையில்தான் உயிர் தப்பினேன். அந்த நீராவிக்கனி சாதாரணமானது அல்ல அபிமன்யு. அது இரவில் மட்டுமே ஒளிரும். அதன் ஒரு துளி சாறு கூட மரணத்தின் விளிம்பில் இருப்பவரை மீட்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் அதை பெறுவது என்பது நரகத்திற்கு சென்று திரும்புவதற்கு சமம் என்று அவள் விவரித்தாள். நீ எனக்கு உதவினால் நாம் இருவரும் இணைந்து அதை தோற்கடிக்கலாம் என்றாள் அவள். அபிமன்யு சந்தேகத்துடன் யோசித்தான். நான் ஏன் உனக்கு உதவ வேண்டும்? உன் உண்மையான நோக்கம் என்ன? உன்னை நான் ஏன் நம்ப வேண்டும் என்று கேட்டான். பல கசப்பான அனுபவங்களுக்குப் பிறகு அவன் இப்போது யாரையும் எளிதில் நம்புவதில்லை. சசிரேகா அஞ்சவில்லை. அவள் இன்னும் ஒரு படி முன்னால் வந்தாள். நம்பிக்கை தேவையில்லை அபிமன்யு. நாம் இருவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது. நான் உன்னிடத்தில் ஒரு திறமை இருப்பதாக கருதுகிறேன். அதை பயன்படுத்தி இருவரும் பயன்பெறலாம் என்று கூறுகிறேன் என்றாள். அபிமன்யுவிற்கு குழப்பமாக இருந்தது. அவள் உண்மையை பேசுகிறாளா அல்லது தன்னை சதிவலைக்குள் சிக்க வைக்க முயல்கிறாளா என்று அவனுக்கு தெரியவில்லை. வத்சலாவின் எச்சரிக்கை அவன் மனதில் எதிரொலித்தது. சசிரேகா ரகசியங்களை சுமப்பவள். 4 குழு தலைவர்கள் கூட அவளிடம் எச்சரிக்கையாகவே பேசுவார்கள். அவள் எவ்வளவு புத்திசாலியோ அந்த அளவு ஆபத்தானவள். அபிமன்யு தயங்கினான். சசிரேகா முன்னால் வந்து, என்ன யோசிக்கிறாய்? நீராவிக்கனி எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள உனக்கு விருப்பம் இல்லையா? அல்லது உன் ஆணவத்திற்காக உன் குருவை சாகவிடப் போகிறாயா? காலம் கடந்து கொண்டிருக்கிறது அபிமன்யு என்றதும் அறையில் அமைதி நிலவியது. பிறகு அவள் சிரித்துக்கொண்டே அபிமன்யுவை பார்த்தாள். <laughs> நான் ஏன் இவ்வளவு இரக்கமற்றவளாக மாறினேன் என்று உனக்கு தெரியாது. ஏன் என்னை கண்டு அனைவரும் பயப்படுகிறார்கள் என்றும் தெரியாது. ஏன் வலிமையானவர்கள் கூட என்னிடம் பேசும்போது தலை குனிகிறார்கள் என்றும் தெரியாது. அதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. ஒருவேளை ஒரு நாள் அதை கேட்கும் தகுதியை நீ பெறலாம். அப்போது உனக்கு அனைத்தும் புரியும் என்றாள் அவள். அபிமன்யு என்ன முடிவெடுப்பான்? அவன் நீராவி கனியை மீட்டெடுப்பானா அல்லது அவனை அழிக்க உருவாக்கப்பட்ட ஒரு பொறிக்குள் விழுவானா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை அறிய மர்மமும் கற்பனையும் கலந்த இந்திரஜித் தி டிவைன் வாரியர் கதையை உங்கள் பாக்கெட் எஃப்எம்மில் தொடர்ந்து கேளுங்கள்.
தாமாவையும் அபிமன்யுவையும் சந்திக்க சசிரேகா வந்தாள். தாமாவின் உயிரை காப்பாற்ற அபிமன்யு சிறப்பு மூலிகைகளை தேடிக்கொண்டிருக்கிறான் என்பது அவளுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. வந்தவுடன், அபிமன்யு, அந்த நீராவிக்கனி வளரும் இடத்திற்கு உன்னை என்னால் அழைத்து செல்ல முடியும் என்று கூறினார். அபிமன்யு அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்தான். அவனுக்கு அது ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்தியது. நீராவிக்கனி என்பது அவனுக்கு தேவைப்படும் மிக முக்கியமான மூலிகைகளில் ஒன்று. ஆனால் அவனது உள்ளுணர்வு அவளை நம்ப மறுத்தது. சசிரேகாவின் ஆளுமை, அவளது சக்தி, அவளை சுற்றியிருந்த அந்த ஒளிவட்டம் என அனைத்தும் ஆபத்தானதாகவே உணர்த்தின. அவளிடமிருந்து மெல்லியதாக வீசிய ஒரு நறுமணம் ஆபத்தை மறைக்கும் ஒரு திரையைப் போல இருந்தது. அவளது நோக்கங்களை ஆராய்ந்தவாறு அபிமன்யு அமைதியாக இருந்தான். அவனது தயக்கத்தை கவனித்த சசிரேகா கண்களை சுருக்கினாள். அவள் சற்று முன்னால் வந்து, ஏன் தயங்குகிறாய்? நான் ஒன்றும் அவ்வளவு மோசமானவள் இல்லை. என்னை பற்றி தெரிந்தால் நீ இப்படி தயங்க மாட்டாய் என்றாள். அவளது அந்த வார்த்தைகள் அபிமன்யுவை அதிர செய்தன. அவன் தன் குருவை நோக்கி பார்த்தான். அந்த மூலிகை அவனுக்கு அவசியம் தேவைதான். அதே சமயம் அவளது பேச்சின் பின்னிருக்கும் உண்மையை அறியவும் அவன் விரும்பினான். ஆனால் அவளை நம்புவது என்பது தெரிந்தே ஒரு வலைக்குள் சிக்கிக் கொள்வதற்கு சமம் என்று அவன் மனம் எச்சரித்தது. அபிமன்யுவின் தயக்கத்தைக் கண்ட தாமா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவரும் சசிரேகாவிடம் ஒரு விசித்திரத்தை உணர்ந்தார். அவளது ஆற்றலில் ஒரு வித வசீகரமும் குரூரமும் பின்னிப் பிணைந்திருந்தன. பெரும் அனுபவசாலியான அவராலும் கூட அவளது மன ஓட்டத்தை முழுமையாக கணிக்க முடியவில்லை. சசிரேகா அந்த நீராவிக்கனியைப் பற்றி குறிப்பிட்ட போது அவர்கள் கண்களில் அதிர்ச்சி தோன்றியது. அந்த மூலிகையை பெறுவது என்பது கற்பனை செய்ய முடியாத ஒரு சவால். ஆனால் அது இருக்கும் இடம் சசிரேகாவுக்கு தெரிந்திருப்பது அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அபிமன்யு சந்தேக பார்வையுடன், உன்னை நான் ஏன் நம்ப வேண்டும்? நாளை போட்டி தொடங்கப் போகிறது. நாம் இருவருமே இப்போது எதிரிகள். இந்த இக்கட்டான நேரத்தில் உன்னை நம்பி நச்சுப்பனி பள்ளத்தாக்கிற்குள் வந்து என் காலத்தை வீணடிக்க என்னால் முடியாது என்றார். அவன் தாமாவை பார்த்தான். ஆனால் தாமா பதில் சொல்லும் முன்பே சசிரேகா மீண்டும் பேசினாள். அவளது அடுத்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் மாற்றின. மீண்டும் யோசித்துப் பார் அபிமன்யு, எனக்கு அந்த நீராவிக்கனி தேவையில்லை. அதை சூழ்ந்திருக்கும் பனிப்புகைதான் எனக்கு தேவை. பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த மூலிகையை சுற்றி திரண்டிருக்கும் அந்த விஷ பனிப்புகை எனக்கு வேண்டும். நீ மறுத்தால் நான் வேறொரு வலிமையான வீரனை என்னுடன் அழைத்து செல்வேன் என்றாள். பனிப்புகை என்ற வார்த்தையை அவள் சொன்னதும் தாமா சட்டென்று தலையை நிமிர்த்தினார். அவர் கண்கள் விரிந்தன. சசிரேகா, நீ உண்மையைத்தான் சொல்கிறாயா?
நீராவி கனியின் தன்மையை தாமா அறிந்திருந்தார். மனிதர்களுக்கு அது ஒரு அதிசய மருந்து. ஆனால் அதை சுற்றியிருக்கும் பனிப்புகை தெய்வீக மற்றும் விஷத்தன்மை கொண்ட மிருகங்களுக்கு ஒரு புதையல் போன்றது. அந்த பனிப்புகை மிருகங்களின் சக்தியை பயங்கரமாக பெருக்கக்கூடியது. அது ஏன் சசிரேகாவுக்கு தேவைப்படுகிறது? அவர் மேற்கொண்டு கேட்க நினைத்தார். ஆனால் திடீரென தன்னை நினைத்துக் கொண்டார். அவரது தயக்கத்தை உணர்ந்த சசிரேகா அவரை பார்த்து, ஆமாம் தாமா அவர்களே, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் என்றாள். பிறகு அவள் அபிமன்யுவின் பக்கம் திரும்பினாள். நீ போட்டியில் பங்கேற்பதை நான் தடுக்கப் போவதில்லை. என் சொந்த குழுவை வலிமைப்படுத்துவதே என் ஒரே நோக்கம். உன்னால் வெற்றி பெற முடியும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு உண்மையை சொல் அபிமன்யு. ஆற்றல் மிக்கவர்கள் மட்டுமே ஆளத்தகுந்த இந்த காலத்தில் என் சகோதரி வத்சலாவால் நம் குழுவை சரியாக வழிநடத்த முடியும் என்று நீ உண்மையாகவே நம்புகிறாயா? அபிமன்யு பதில் ஏதும் கூறாமல் மௌனமாக இருந்தான். சசிரேகா தொடர்ந்தாள். நான் தலைமை பொறுப்பை ஏற்க துடிப்பதற்கு ஒரே காரணம் நம் குழுவை வீழ்த்த முடியாத ஒரு சக்தியாக மாற்றுவதுதான். அப்போதுதான் வரவிருக்கும் மகாவஜ்ர போட்டியில் நான் வென்று நம் குழுவிற்கு பெரும் அதிகாரத்தை பெற்றுத்தர முடியும். அவள் குரல் இப்போது மிகவும் தீவிரமானது. அந்த நச்சுப்பனி பள்ளத்தாக்கின் விஷத்தை தாங்கி நிற்கும் பனிப்புகை எனக்கு தேவை. அங்கே வலிமை மிக்க தெய்வீக மிருகங்கள் கூட்டம் கூட்டமாக உலவுகின்றன. நான் மட்டும் தனியாக சென்றால் அந்த பனிப்புகையை உறிஞ்சி என் சக்தியை மீட்டெடுக்கும் வரை உயிருடன் இருப்பது கடினம். உனக்கோ அந்த மூலிகை தேவை. நாம் இருவரும் ஏன் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளக்கூடாது? நான் சத்தியம் செய்கிறேன் அபிமன்யு, உன் உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அவளது அந்த குரலில் இப்போது எந்த கேலியும் இல்லை. மாறாக எதையும் சாதிக்க துடிக்கும் ஒரு பெரும் லட்சியம் மட்டுமே தென்பட்டது. இறுதியாக அபிமன்யு பதிலளித்தார். என்னிடம் ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டால் நான் உன்னுடன் வருவேன். அவன் குரல் அமைதியாக இருந்தாலும் கண்கள் ஒரு வேட்டை மிருகத்தைப் போல கூர்மையாக இருந்தன. சசிரேகா வியப்பில் இமைத்தாள். அவன் இவ்வளவு துணிச்சலாக தன்னிடம் நிபந்தனை விதிப்பான் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அவள் கைகளை கட்டிக்கொண்டு ஏளனமாக சிரித்தாள். <laughs> நிபந்தனையா? நீ நிபந்தனைகள் விதிக்கும் நிலையில் இல்லை அபிமன்யு. என்னுடன் வராமல் போவது உனக்குத்தான் இழப்பு. அவள் அவனை எப்படியாவது தன்வசப்படுத்த நினைத்தாள். ஆனால் அபிமன்யு அவள் விரித்திருக்கும் வலையை முன்பே கணித்திருந்தான். அந்த நச்சுப்பனி பள்ளத்தாக்கு என்பது சாதாரணமானவர்கள் நுழையக்கூடிய இடம் அல்ல. அது ஒரு மாய புதைக்குழி. விஷத்தை சக்தியாக மாற்றும் அரிய ஆற்றல் கொண்டவர்கள் அல்லது நிலபூத சக்தியை கொண்டவர்களால் மட்டுமே அங்கு ஒரு நொடியாவது மூச்சுவிட முடியும். இதனால்தான் சசிரேகா அவனை தேடி வந்திருக்கிறாள். அவனது ஆற்றல் இல்லாமல் அவளால் அங்கிருந்து உயிருடன் திரும்ப முடியாது. ஆனால் அவனோ அவளது தயவு இல்லாமலேயே எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையில் இருந்தான். சசிரேகாவை பற்றி வத்சலா ஏற்கனவே அபிமன்யுவிடம் விரிவாக எச்சரித்திருந்தார்.
அவளது உண்மையான ஆற்றல் கற்பனைக்கு எட்டாதது என்பதால் அவளை கண்மூடித்தனமாக நம்புவது தற்கொலைக்குச் சமம். அதனால் அபிமன்யு மிகவும் எச்சரிக்கையாகவே இருந்தான். அபிமன்யு குளிர்ந்த குரலில் பதிலளித்தான். என்னை என்ன விவரம் தெரியாத சிறுபிள்ளை என்று நினைத்தாயா? பவித்ரோதய வீரர்கள் கூட அந்த பள்ளத்தாக்கின் பக்கம் செல்ல அஞ்சுவார்கள். என் நிபந்தனைகளை ஏற்கவில்லை என்றால் வேறு யாராவது தேடிக்கொள். அந்த நீராவி கனியை நானே தேடி எடுத்துக் கொள்கிறேன் என்றார். சசிரேகாவின் முகத்தில் விரக்தி தோன்றியது. அவள் அபிமன்யுவோடு பதிலுக்கு பதில் சண்டை போட நினைத்தாள். ஆனால் சிவமாதவரின் வார்த்தைகள் அவள் நினைவுக்கு வந்தன. ஆகாச குழுவின் தலைவன் கலாபதியை வீழ்த்தியதன் மூலம் அபிமன்யு துவாரகர் குழுவிற்கு பெரும் உதவி செய்திருக்கிறார். அபிமன்யு அரண்மனையில் தங்குவதற்கு முடிவெடுத்த பின் சிவமாதவர் தன் குழுவினரை தனியாக அழைத்து எச்சரித்திருந்தார். அபிமன்யுவையும் அவன் குரு தாமாவையும் மிக மரியாதையுடன் நடத்த வேண்டும். யாரும் அவர்களை கோபப்படுத்தக் கூடாது. அவர்களது இருப்பு நமது குழுவிற்கு ஒரு பெரும் வரம் என்றார். தலைவரின் கட்டளையை மீற முடியாத சசிரேகா தன் ஆத்திரத்தை அப்படியே விழுங்கினார். ஒரு செயற்கையான புன்னகையை இதழ்களில் வரவழைத்துக் கொண்டு, <laughs> சரி, அப்படி என்னதான் உன் நிபந்தனைகள் என்று கேட்டாள். அவள் அந்த போலி சிரிப்பின் மூலம் தான் சமரசம் செய்து கொள்வதை எவ்வளவு வெறுக்கிறாள் என்பதை மறைக்க மிகவும் போராடிக் கொண்டிருந்தாள். அபிமன்யு தெளிவாக பேசினான். என் முதல் நிபந்தனை, நான் போட்டியில் வெற்றி பெற்றால் நீ ஒருபோதும் வத்சலாவுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. வத்சலாவால் குழுவை வழிநடத்த முடியாது என்பது அவனுக்கு தெரியும். சசிரேகாவின் சக்தி வத்சலாவை ஒரு நொடியில் நசுக்கிவிடும் என்பதும் அவனுக்கு தெரியும். ஆனால் சசிரேகாவும் வத்சலாவும் ஒன்றாக நின்றால் அந்த குழுவை யாராலும் அசைக்க முடியாது. அவனது நிபந்தனை பாதுகாப்பிற்கானது மட்டுமல்ல, ஒரு தந்திரமும் கூட. சசிரேகா ஆத்திரத்தில் தன் பற்களை கடித்தாள். அவள் குரல் ஒரு வாளைப் போல கூர்மையானது. நீ என்ன சொல்ல வருகிறாய் அபிமன்யு என்று கோபமாக கேட்டாள். அபிமன்யு தளராத நம்பிக்கையுடன் புன்னகைத்தார். <laughs> என் இரண்டாவது நிபந்தனை இதுதான். நீ வத்சலாவிற்கு பக்கபலமாக நிற்க வேண்டும். அவளை ஆதரிப்பதோடு அவளுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். சசிரேகா, எனக்கு அந்த மூலிகை தேவைப்படுவதை விட உனக்கு அந்த பனிப்புகை அதிகமாக தேவைப்படுகிறது என்று எனக்கு தெரியும் என்றா. தன் தேவையை புரிந்து அபிமன்யு விளையாடுகிறான் என்று சசிரேகா புரிந்து கொண்டாள். கோபம் அவளுக்குள் இருந்து எழுந்தாலும் அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அடுத்த நொடி அவளிடம் ஒரு கோரமான மாற்றம் நிகழ்ந்தது. அதுவரை வசீகரமான ஓவியம் போல இருந்த அவளது முகம் குரூரமாக மாறியது. அவளை சுற்றியிருந்த ஒளிவட்டம் அதிகரித்தது. அவளது கண்கள் மனித தன்மையை இழந்து ஒரு வேட்டை மிருகத்தைப் போல அடர்ந்த பச்சை நிறத்தில் ஜொலித்தன. அவளது உடலில் இருந்து கரும்புகை வெளியேறி அந்த அறையையே மூடியது. மனித உருவத்திற்குள் மறைந்திருந்த ஒரு பழமையான அசுரத்தனமான சக்தி அவளை முழுமையாக ஆட்கொண்டது. அவளது மென்மையான தோல் சுருங்கி கரடு முரடான நாகச் செதில்களாக மாறியது. இதைக் கண்ட குரு தாமா பதற்றத்துடன் எழுந்து நின்றார்.
அபிமன்யு, பின்னால் போ. இது இச்சாதாரியின் உடல். இதனால்தான் இவளது சக்திகள் விசித்திரமானதாகவும் கணிக்க முடியாததாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றன என்று எச்சரித்தார். அபிமன்யு திகைத்து நின்றார். நாக உருவம் மனித ரூபம் கலந்த இச்சாதாரி நாகம் போல சசிரேகா நின்றான். இனி கேள்விகள் கேட்பதற்கு நேரமில்லை என்பதை உணர்ந்த அபிமன்யு தன் நிலபூத சக்தியை முழுமையாக விடுவித்தார். பூமியின் அடியில் இருந்து பீரிட்டு வந்த அந்த சக்தி அவனையும் தாமாவையும் சுற்றி ஒரு மின்னும் கவசமாக உருவெடுத்து அவர்களை பாதுகாத்தது. அப்போது எவரும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அபிமன்யுவின் மணிக்கட்டில் சுற்றியிருந்த தெய்வீக நாகமான சராயு சத்தமின்றி தரையிறங்கியது. அது சீற்றத்துடன் நின்றிருந்த சசிரேகாவை நோக்கி மெல்ல நகரத் தொடங்கியது. அபிமன்யு பதற்றமடைந்தான். சராயு, நில்! அவள் உன்னை விட வலிமை மிக்கவள். ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதே, திரும்பி வா என்று கத்தினான். ஆனால் சராயுவின் நோக்கம் தாக்குவதல்ல. அவன் சசிரேகாவின் முன்னே நின்று தன் உடலை ஒரு விசித்திரமான முறையில் வளைத்து ஒரு புனித முத்திரையை உருவாக்கிக் கொண்டிருந்தான். அடுத்த நொடி சராயுவின் செதில்களிலிருந்து பச்சை நிற பனிப்புகை வெளியே வந்து சசிரேகாவை முழுமையாக சூழ்ந்தது. அந்த புகையின் நடுவே சராயு உருவாக்கிய முத்திரை ஒரு பழமையான சின்னத்தைப் போல பிரகாசிக்க ஆரம்பித்தது. மெல்ல மெல்ல சசிரேகாவின் அசுர உருவம் வலுவிழந்தது. அவளை சூழ்ந்திருந்த கரும்புகையும் அந்த இருண்ட ஒளிவட்டமும் மங்கி மறைந்தன. நச்சு பச்சை நிறத்தில் ஜொலித்த கண்கள் மீண்டும் பழைய நிறத்திற்கு திரும்பின. புகை களைந்த போது அவள் உடல் நடுங்க அவள் தனது மனித உருவத்திற்கு திரும்பியிருந்தாள். மீண்டும் சுயநினைவு பெற்ற சசிரேகா தான் செய்த காரியத்தையும் தன் உண்மையான உருவம் வெளிப்பட்டதையும் உணர்ந்தாள். அபிமன்யுவையும் தாமாவையும் பார்க்க பயந்தாள். அவளது முகம் பீதியில் வெளுத்தது. மறுநொடி அவள் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடினாள். ஒரு மின்னல் கீற்றைப் போல அவள் அந்த இருளில் கரைந்து மறைந்தாள். இத்தனை காலம் அவள் உயிரைப் போல பாதுகாத்து வந்த ரகசியம் இன்று சுக்குநூறாக உடைந்து அம்பலமாகி நின்றது. அறையில் மீண்டும் அமைதி திரும்பியது. ஆனால் அது ஒரு புயலுக்குப் பிந்தைய அமைதி போல இருந்தது. சசிரேகா நின்று சென்ற இடத்தில் இன்னும் அந்த நச்சு புகையின் நெடி வீசிக்கொண்டிருந்தது. அபிமன்யு மெதுவாக மூச்சு விட்டான். அவன் நெற்றியில் வியர்வை வழிந்தது. ஆச்சாரியரே, அது என்ன? நான் பார்த்தது கனவா இல்லை நிஜமா? அவள் கண்கள், அவை பாம்பின் கண்களைப் போல இருந்தன. மனித உருவம், ஆனால் மிருகத்தின் ஆன்மா. தாமா நடுங்கிக் கொண்டே அமர்ந்தார். அது கனவல்ல அபிமன்யு, அதுதான் இச்சாதாரி சாபம். அவளுக்குள் ஒரு மிருகம் வாழ்கிறது. இத்தனை காலமும் அவள் அதை மறைத்து வைத்திருக்கிறாள். சராயு அவளை தடுத்து நிறுத்தாமல் இருந்திருந்தாள். அபிமன்யுவின் குரலில் லேசான நடுக்கம் இருந்தது. அவன் தன் கையில் இருந்த சராயுவை தடவி கொடுத்தான். நாம் இருவரும் இப்போது சாம்பலாகியிருப்போம் என்றார் தாமா. அவர் வருத்தத்துடன் அபிமன்யுவை பார்த்து, அவள் சக்தி நான் நினைப்பதை விட பல மடங்கு அதிகம். அவளுடன் நீ செல்லும் பயணம் நெருப்பின் மேல் நடப்பது போன்றது என்று எச்சரித்தார். ஆனால் நான் போய்தான் ஆக வேண்டும். அபிமன்யு உறுதியாக சொன்னான். அந்த நீராவி கனி இல்லாமல் உங்களை காப்பாற்ற முடியாது. அவளுக்குள் ஒரு மிருகம் இருந்தால் என்ன? என்னிடமும் ஒரு மிருகம் இருக்கிறது.
தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்யும் ஒரு சிலருக்கு ஹைப் வந்தால் ஹைப் செய்யுங்கள்.